அந்த இடமே இப்ப இரவு முழுதும் என்ன ஆகும்? இந்த சிலையிலிருந்து வடியக்கூடிய அந்த நீர் கோவண துணி வழியாக அந்த பாத்திரத்துல விழும். கௌபீனத்திலிருந்து விடப்படக்கூடிய நீர் என்பதால் அந்த தீர்த்தத்திற்கு கௌபீன தீர்த்தம்னு பேர். இந்த மார்பில் அணிந்திருக்கக்கூடிய சந்தனத்திலிருந்து மிளகளவு எடுத்து நாம ஒரு உருண்டை உண்டாலும் சரி, தீராத நோயாக விளங்கக்கூடிய குன்மம் என்ற வயிற்று வலியை போக்கக்கூடிய தன்மை எதற்கு உண்டுனா அவர் திருமேனி மீது பட்டு வரக்கூடிய சந்தனத்திற்கு உண்டா. அப்ப எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கடவுள் பழனியாண்டவன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப சொல்லுங்க, முருகனை ஆண்டியா பார்த்தா தப்பா என்ன? ஆண்டியாக தரிசனம் பண்ணால் வேண்டியதை கொடுக்கும் வள்ளல் என்பதால் தான் அந்த வள்ளலை வணங்கி வள்ளியாகிய நான் இங்கு காவலுக்கு வந்தேன். ஆமா, இப்படி ஒவ்வொரு படை வீடும் ஏன் உருவாச்சு, எதுக்கு உருவாச்சு, அந்த விக்கிரகம் எப்படி வந்துச்சு, ஏன் கட்டுனாங்க, என்ன காரணம்னு நானா பேசாம சந்திக்க வேண்டிய அடுத்த ஆளை சந்தித்து பேசலாம். அப்பேற்பட்ட இறைவன் முருகப்பெருமான் கலியுகத்தினுடைய கண்கண்ட கடவுள் யாருன்னா அவர்தான். அவருடைய திருவழியை சரணாகதி அடைஞ்சா போதும், வேற எதுவும் வேண்டாம், எதை கண்டும் அஞ்ச வேண்டாம். ஆக காவல் சிறக்க உலகத்தையே கட்டி ஆளக்கூடியவள் உமையன்னை ஆதிபராசக்தி, உலகத்தின் முதல் பெண்ணரசி, பாண்டிய நாட்டின் பேரரசி, மதுரையை ஆளும் மங்கையர்க்கு அரசி, தடாதகை நாச்சியார் அன்னை மீனாட்சி. நம்மளை வணங்கிவிட்டு காவலுக்கு செல்லலாம். தாயி கருமாரி, எங்கள் தாயி கருமாரி, தேவி கருமாரி, உமை நீ மகமாயே.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, உமை நீயே மகமாயி.
தாயி கருமாரி, எங்கள் தாயி கருமாரி. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் தலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் தலைமகளே.
கண்ணாலே பார்த்தருள்வாள், காலமெல்லாம் காத்திடுவாள்.
கண்ணாலே காத்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய்.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
உந்தன் பொன்னடி அனைவருமே சரணடைவோம்.
அம்மா உந்தன் பொன்னடி அனுதினமும்
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி.
சிங்கமுக வாகனத்தில் சிங்காரமாய் வருவார்.
தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியாமனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும். பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளமோது மலர்க்குமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கொடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என் தன் விழித்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும் சுதிகளின் பனையும் பறிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு சிறைந்தேன் எனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன். நீ நண்பர் பெருமை இல்லாத கருமன் என்றால் மறிந்தே விழும் நரகக்குறவாய மனிதரையே. மனிதரும் தேவர் பாருங்க, அப்படின்னா எங்க முடியுதோ அங்க தொடங்கும். அதனாலதான் அதற்கு பேர் அந்தாதின்னு பேர். ஆதி அந்தம் அந்தாதி. அந்த அந்தாதி அந்தாதி முடியுதா அந்தம்னு தொடங்குதா? எதுல முடியுதோ அதுல தொடங்கும். அதனால அந்தாதின்னு அதற்கு பேரு. இதை எழுதியது அபிராமி பட்டர், அவருக்கு அருள் செய்தது அபிராமி அம்பிகை. திருக்கடையூரை வீற்றிருக்கக்கூடியவர். ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு பெயர்களோடு அம்பாள் காட்சி கொடுக்கின்றாள். மதுரையிலே மீனாட்சியாக, காஞ்சியிலே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக, திருவானைக்காவிலே அகிலாண்டேஸ்வரியாக, சிதம்பரத்திலே சிவகாமி அம்மையாராக, சீர்காழியிலே திருநிலை நாயகியாக, திருவாடானையிலே சிநேகவள்ளி அம்மையாராக, திருப்புவனத்திலே சௌந்தர நாயகியாக, திருக்குற்றாலத்திலே குழல்வாய் மொழி அம்மனாக, திருவண்ணாமலையிலே உண்ணாமுலை தாயாராக, திரு ஏடகத்திலே ஏலவார்குழலி அம்மனாக, திருச்சிராப்பள்ளியிலே மட்டுவார்குழலி அம்மனாக, சமயபுரத்திலே மாரியம்மனாக, மதுரை மடப்புரத்திலே எந்தாய் பத்திரகாளி அம்மனாக, ஆனைமலையிலே மாசாணி அம்மனாக, குளத்தையிலே முத்தாரம்மனாக, முத்தாரம்மனாக, ஆதிசக்தியாக, அன்னை மீனாட்சியாக, அகிலாண்டேஸ்வரியாக, அங்கையர் கன்னியாக, அன்னை பராசக்தியாக. எத்தனை பேரு, எத்தனை ஊரு, எத்தனை தெய்வம். வாழ வைந்து வந்த தெய்வம், வாழ வந்த அம்மனாப்பா, ஆள வந்த அம்மன், ஆள வந்த அம்மனும் அவள் தான், நம்மை வாழ வைக்கும் அம்மனும் அவள் தான். அப்படி ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு பெயர்களோடு இந்த உலகத்தை அரசாளுகின்ற சக்தி என்ன மாபெரும் சக்தி அன்னை மீனாட்சி தான். சக்தி இல்லைன்னு சொல்றோம்ல, பாட சக்தி இல்லப்பா, பேச திறம் இல்ல, சக்தி இல்ல.
இல்லை. அல்ல அவளோட கருணை. சக்தின்னு ஒண்ணு உள்ள இல்லைன்னா எப்படி நான் இயங்குறது? உருவம் என்பது சிவம் என்றால் உள்ளிருக்கும் ஆன்மா என்ற இயக்கமே சக்தி தான். அதனாலதான் இது வந்து அது வேறு இது வேறு இல்லை என்பதால் மங்கை ஒரு பாகன், உமை வங்கை, உமை ஒரு பாகன்னு பேர் ஏன் ஏன் என்ன காரணம்? தன்னுடைய உடம்பிலே சரிபாதியை அம்பாளுக்கு கொடுத்தார். முதல் முதல்ல பெண்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுத்தது யாருன்னா அவர்தான். ஆமா, உலகத்துல முத முத ஆட்டோகிராஃப் போட்டது யாரு? அதுவும் சிவன் தான்.
சிவன் தான்.
கையெழுத்து முதன் முறையாக திருச்சிற்றம்பலம்னு கையெழுத்து போட்டு கொடுத்து அவரை காட்டிய வழிதான் இன்னைக்கு நம்ம எல்லாம் ஒரு ஆட்டோகிராஃப் கொடுங்கன்னு அலையிறோமா? அதெல்லாம் காரணம் அவர் தான். மூல முழு புதர் பொருளை அவன் தான். ஆக ஆதிய மந்தமில்லாத அருட்பெரும் ஜோதி என்ற ஜோதியிலிருந்து உருவானதுதான் இன்னொரு சோதி. சிவனுடைய நெற்றிக்கண்ணிலே ஆறு பெரும் நெருப்பு பொறிகள் உருவானது அந்த உலகத்துல. ஏன் உருவாச்சு, எதுக்கு உருவாச்சு, எதனால உருவானார் முருகன்? முருகனுடைய பிறப்பே அவதாரமே சூர சம்ஹாரம் என்ற சூரபதமன் என்ற ஆணவத்தின் வடிவத்தை அழிக்க வேண்டும் என்ற ஒரே காரணம் தான். சூரபதமனை அழிக்கணுமா இல்லையா? ஏன் அழிக்கல? அழிக்க பிறந்தவர் தானே.
ஆமா,
எல்லா தெய்வங்களும் அவதாரம் செய்தார்கள், அசுரர்களை அழித்தார்கள். முருகன் என்னவோ அழிக்கல, என்ன திருந்தி வாழ்றதுக்கு வழி கொடுக்கிறார்.
வழி கொடுக்குறார்.
முருகப்பெருமானினுடைய வழிபாடு என்பது ஏன் வேறுன்னு நான் சொல்றேன் தெரியுமா? மற்ற ஒவ்வொரு தெய்வங்களும் அசுரர்களை அழித்து ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க. ஆனா முருகன் மட்டும்தான் சூரபதுமனுக்கு அழிக்கல. ஆணவம் மாணவம் கண்ம மாயை என்ற மும்மலங்களை அழித்து மறுபடியும் திருந்தி வாழ்றான்னு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். நம்மளும் அப்படித்தான் வாழ்க்கையில என்ன தவறு செஞ்சாலும் அவன் திருவடியை சரணாகதி அடைச்சிட்டோம்னா போதும், திருந்தி வாழ்றதுக்கு ஒரு வழி காட்டுவான். அந்த வழியை பற்றி கொண்டு அப்படியே திருந்திட்டோம்னா பிரச்சனை இல்லை, அவனே அருள் செஞ்சிருவான். இல்ல திரும்ப திரும்ப இதைத்தான் செய்வேன்னா தலையெழுத்து மாத்த முடியாது. அதனால அப்படி சக்தியின் மூலமாக ஆறு முகங்களும் ஒருங்கிணைக்கப்பட்டவன் சண்முகன். ஒருங்கிணைக்கிறது சாதாரண விஷயமானே, பிரிக்கிறது சிரமமே இல்லை, சுலபம்.
ரொம்ப கஷ்டம் தான்.
சேர்க்கிறதான் சிரமம்.
ஆமா,
பிரிச்சது சிவன் தான், சேர்த்தது சக்தி. அப்படி உருவானவன் முருகன். அந்த முருகன் தான் அழகன். அந்த அழகனை நாம் வணங்க வணங்க அவன் அழகன் என்றால் நம்மை வணங்கக்கூடிய அழகன். அந்த அழகனுடைய அருளாலே பக்தர்கள் அனைவருடைய வாழ்க்கையையும் அழகாக மாற்றி வைக்கக்கூடிய அழகன் யாருன்னா முருகன் தான். உங்களுக்காக ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லுங்க.
நான் இடத்துக்கு வந்துடுறேன். ஆமா, ஒவ்வொரு தெய்வமா பத்தி பேசிக்கிட்டே போனேன்னா அதுக்கே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போயிடும்.
ஆமா ஆமா,
அதனால சிவபெருமான் ஆதிப மழை பெய்யும், வெயில் அதிகமா இருந்தா மழை பெய்யும் தான் அர்த்தம். எப்ப வாழ்க்கையில துன்பமாவே இருக்கு, என்னடா வாழ்க்கைன்னு நினைக்க கூடாது.
நினைக்க கூடாது.
துன்பத்துக்கு பிறகு ஏதோ ஒரு பெரிய இன்பம் காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
வரப்போகுது வரப்போகுது. ஆமா ஆமா,
இல்ல அதுக்கு மேலேயும் துன்பமா இருந்துச்சுன்னா அப்படியே வாழ பழக வேண்டியதா, வேற வழி இல்லை. அதனால வழி கொடுப்பான், வழி வழி காட்டுவான் வடிவேலன் அப்படின்னு முருகப்பெருமானை இவ்வளவு தூரம் நினைக்கிறதுக்கு என்ன காரணம்?
சொல்லுங்க.
அவங்க அப்பா இருக்காரு சிவபெருமான் அண்ணாமலையார்.
ஆமா ஆமா
இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ரொம்ப திருவிழா எங்க மதுரையில பயங்கர கோலாகலமாக திருவிழா நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா
கிட்டத்தட்ட ஒரு வார காலமாகவே ஏழு நாட்களுக்கு மேல சுவாமி கள்ளழகர் அங்கிருந்து கிளம்பி இப்ப கிட்டத்தட்ட எங்க மதுரையினுடைய தல்லாகுளத்தை வந்தடைந்திருப்பார். எதிர் செய்கை நடக்கும். ஆமா, நாளை மறுநாள் நாளை நாளை தான் நாளைக்கு எம்பெருமான் வைகை ஆற்றிலே எழுந்து அருள் செய்து அங்க இருக்கக்கூடிய மண்டூக மகரிஷிக்கு சாப விமோச்சனம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். விடிஞ்ச உடனே சித்ரா பௌர்ணமி. இருக்கக்கூடிய பௌர்ணமிகள்லயே நிலவு மிக பெரிதாக ஒளி அதிகமாக உமிழக்கூடிய நிலவாக முழு நிலவாக காட்சி கொடுக்கக்கூடிய பௌர்ணமி எதுனா சித்ரா பௌர்ணமி தான். நீங்க அன்னைக்கு நிலவை பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா அழகா இருக்கும். அந்த நாள்ல எம்பெருமான வைகை ஆற்றில் எழுந்தருள்ற. அதை தாண்டி இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக மதுரையிலே மிக பிரசித்தியாக சொக்கநாத பெருமானுக்கும் அன்னை மீனாட்சிக்கும் திருக்கல்யாணம் நடந்துச்சு இல்லையா?
திருக்கல்யாணம் நடக்கும். ஆமா,
எங்க மதுரையோட மாப்பிள்ளை யாருன்னா சொக்கநாத பெருமான்.
சொக்கநாதர்.
சொக்கநாதரே மாப்பிள்ளையா வச்சிருக்கிற ஆளுங்க நாம தான் நாம தான். அதுக்கே ரொம்ப பெரிய பெருமை பெருமையா கர்வமா சொல்லிக்கலாம். ஆக அப்பேற்பட்ட மதுரை அரசார் மீனாட்சி இன்னைக்கும் திருக்கல்யாணம் அந்த ஊர்ல நடந்துச்சுன்னா, எங்க ஊர்ல மதுரையில நடந்துச்சுன்னா, இந்த உலகத்தில் வாழக்கூடிய சைவ சமயத்தை மதிக்கக்கூடிய, சிவனை வணங்கக்கூடிய, மீனாட்சி வணங்கக்கூடிய எல்லாருமே திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு.
ஆமா ஆமா,
ஆமா, அங்க பாத்தீங்கன்னா மீனாட்சி கூடவே இன்னொரு மீனாட்சி வருவாங்க, பாத்திருக்கீங்களா?
அப்படியா?
திருவீதி உலா வரும் பொழுது சொக்கர மீனாட்சி வருவாங்க.
வர்றாங்க.
சொக்கநாதர் பக்கத்துல இன்னொரு அம்மாவும் வருவாங்க. அந்த அம்மாக்கு பேரு பிரியாவிடை நாயகின்னு பேரு.
பிரியா விடுங்க.
பிரியாவிடைன்னா என்ன அர்த்தம்? மீனாட்சி அரசியா. அரசியா இருந்தா வேலை நிறைய இருக்கும்ல, நாட்டை பார்க்கணும், மக்களை பார்க்கணும், எல்லாரும் எப்படி இருக்காங்கன்றதை கவனிக்கணும்.
ஆமா,
எல்லாரையும் கவனிச்சா புருஷன் யாரு கவனிப்பா? அதனால என்ன செய்தா, தன்னிலிருந்து இன்னொரு பெண்ணை உருவாக்கினாள். அந்த மீனாட்சி தான் இன்னொரு மீனாட்சி உருவாக்கி அவளுக்கு பிரியாவிடை என்ற பெயரை வைத்து சிவன் பக்கத்திலேயே இருப்பா. எப்பயும் அந்த அம்மா பிரியவே மாட்டா. அந்த மாதிரி கணவன் மனைவியாக ஒன்றி வாழக்கூடிய தத்துவத்தை இந்த உலகிற்கு சொன்னதே யாருன்னா அன்னை மீனாட்சி தான். ஆக அந்த மீனாட்சி எனக்கு யாருன்னு தெரியுமா?
சொல்லுங்க.
என் மாமியாருங்க.
அடடட,
சொக்கநாத பெருமான் யாரு? என் மாமனார்.
யாரு?
விநாயக பெருமான் யாரு? என் மச்சான்.
யாரு? அடடா, யாருங்க?
ஐயப்ப யாரு? என் கொழுந்தனார். அப்ப முருகன் எனக்கு யாரு?
உங்க பெரிய மையன் தானே?
என்ன முறை தெரியாத அளவுக்கு ஒரு பேச்சுவார்த்தை சரியில்லைன்னு பெரியப்பா மகனா? அல்ல வேலை பெரிய அத்தா மகன்
இல்ல, அவங்க அப்படித்தானே வருமான்னு கேட்கிறேன் உங்ககிட்ட.
கிடையாது. உங்களுக்கு என்ன முறை தெரியலை, உறவு முறை. என்னுடைய கணவர், நான் எங்க வீட்டுக்காரர், நான் அவரைதான் காதலிக்கிறேன். ஆமா அண்ணே, சந்தோஷமா?
காதலிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம் தான்.
சந்தோஷமா சொல்லுங்க. நான் காதலிச்சா நீங்களா நல்லா இருக்கலாம், சும்மா கிடையாது.
இல்லைங்க, ஆமா,
தினமும் இப்படியெல்லாம் சிரமப்படவே வேணாம்.
சிரமப்பட வேணாம்.
உங்களுக்கு ஒரு படை வீட்டுல பஞ்சாமிரத கடை போட்டு கொடுத்துறேன், சௌக்கியமா இருங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
அப்படி அதுக்குதான் சொல்றேன்.
ஆமா,
ஆக பொன்னம்பல வானே, என் மாமனார் என்ன சும்மாவா? தங்கத்துல வீடு கட்டி ஜொலிக்கிறார் சிதம்பரத்துல. ஆமா, அவரை காண்றதுக்கு இந்த உலகமே திகழ்ந்து கிடக்கு. அது மட்டுமா, என் புருஷன் முருகன், அவரை காண்பதற்கு எத்தனை நாலாயிரம் கண்ணு போராதுன்னாரு அருணகிரிநாதர்.
முருகன்.
அது போல அப்பேற்பட்ட அழகன்னா என் வீட்டுக்காரரு. என்ன ரொம்ப அழகா இருக்காரு, மத்த எந்த பொம்பளை பிள்ளையும் பார்க்க விட்டுறாம பாத்துக்கணும். ஆஹ் அப்படி இரு. எல்லாரும் அவரை பார்க்கணும், அவர் பார்க்கணும்ல. யாரையும் பாப்பாரு, எல்லாரையும் பாப்பாரு, அருள் விழி கொண்டு பாப்பார்.
ஆமா, அவரு
ஆனா என்னை மட்டும்தான் காதலாவே பார்ப்பார்.
காதலாய் பார்க்க
ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அடுத்த உபசனை கட்டிக்கிறதுக்கு இந்த அம்மா அப்படி பேசுதுன்னு நினைக்க கூடாது. புரியுதா?
அது அப்படி நினைக்க மாட்டாங்க.
தெய்வ திருமணம் என்பது வேறு, மனித திருமணம் என்பது வேறு.
ஆமா, முடியாது முடியாது.
ரெண்டுமே ஒன்னாக முடியாது எப்பயுமே. கடவுள் அப்படின்னு வரும் பொழுது அவங்களுடைய அம்மா ஆதிபராசக்தி ஞானாசக்தி, தெய்வ யானை கிரியாசக்தி, வழியாகிய நான் இச்சாசக்தி. ஒரு செயலை செய்வதற்கு ஞானம் என்ற அறிவு இருந்தா போதாது. அதாவது கிரியைனா செயல், ஞானம்னா அறிவு. அறிவு மட்டும் இருந்தால் செயலை செய்வதற்கு போகாது, ஆசையும் வேண்டும். அந்த ஆசைக்குரிய நாயகியை நான் தான். அதனால முருகன் மீது கொண்ட காதல் அப்படின்ற காதலை ஒரே ஒரு தான் சொல்லிட்டு தோழிகளை சந்திச்சிடலாம்.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. அதை தானே கொண்டு வந்தேன் நான் கண்ணோடு என் நெஞ்சோடு. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். காதல் என்றால் நீதானே, கருணை என்றால் தாயாவே, கண்ணா உந்தன் நிழலாவே, உனக்கென நான் வாழ்வேன். அண்ணா உன்னோடு. காலம் வரும் நம் கனவுகள் எல்லாம் கனிந்து வரும், காத்திருப்போம் நம் பாதையில் தெய்வம் தொடர்ந்து வரும். காலம் வரும் நம் கனவுகள் எல்லாம் கனிந்து வரும், காத்திருப்பேன் என் பாதையில் தெய்வம் தொடர்ந்து வரும். கண்ணீர் நீரை பாராமல் என் கவலை எதையும் கூறாமல் என்னை எண்ணி வாழாமல் உனக்கென நான் வாழ்வேன். எங்கே நானும் அங்கே உன்னோடு. அதை தானே கொண்டு வந்தேன் நான் கண்ணோடு என் நெஞ்சோடு. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.